கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் இந்த கால வேளையில நல்வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, பல நாளாக உங்களுடைய ஜெப குறிப்புகளுக்கு பதில் வராதது நிமித்தம், பல நாளாக உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காதது நிமித்தம், பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காதது நிமித்தம் நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். உங்களுடைய திருமணமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய எதிர்காலத்தின் சூழ்நிலைகளாக இருக்கலாம். என்னவா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் கிடைக்காதது நிமித்தம் இந்த கால வேளையில சோர்வோடு இருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தை உற்சாகப்படுத்துகிறது. ஆண்டவர் மேல நம்பிக்கையோடு, ஆண்டவர் மேல விசுவாசத்தோடு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உரைக்கிறதான கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. யாருடைய நம்பிக்கைங்க? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்கு ஐந்து சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவே இல்லை. நீங்க ஒரு வேளை சொல்லலாம், பல நாளாக நான் காத்திருக்கிறேன், பல நாளாக நான் ஜெபித்துட்டு இருக்கிறேன், இன்னும் என் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கல, ஐயோ என் சூழ்நிலை என்ன ஆகுமேன்னு தெரியல. கவலைப்படாதீங்க, உங்க சூழ்நிலை நன்மையாக முடியும். நேர்த்தியாக உங்கள் ஜபங்களுக்கு ஆண்டவர் பதில் தருவார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் மேல நீங்க வைத்திருக்கிறதான நம்பிக்கையை விட்டு விடாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, பின்வாங்கி போகாதீங்க, தொடர்ந்து முன்னோக்கி கடந்து செல்லுங்க. ஆண்டவர் கட்டாயம் உங்க நம்பிக்கைக்கு ஒரு பதிலை தருவார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த வாக்குத்தத்தத்தை கேட்டு இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும், இவர்களை பலப்படுத்தும். ஆண்டவரே, இவர்களுடைய நம்பிக்கை வீண் போகக்கூடாது. நிச்சயமாகவே ஒரு முடிவை இவர்களுக்கு தாரும். இத்தனை நாளாக உம்முடைய நன்மைக்காக, இத்தனை நாளாக எந்த நன்மைக்காக, எந்த அற்புதத்திற்காக இவர்கள் காத்திருந்தார்களோ அது இவர்களுடைய வாழ்க்கையில வெற்றிகரமாக கிடைக்க கர்த்தர் கிருபை தாரும்.
இவர்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரு சாட்சியாக இவர்களை நிறுத்தும். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து சொல்லுகிறதே, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்களோ வெட்கப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறதே. இவர்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்யும், ஒரு அற்புதத்தை செய்யும், ஒரு மகிமையான காரியத்தை செய்யும். இவர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியங்களில ஒரு நல்ல முடிவை தந்து ஆசீர்வாதத்தை தந்து இவர்கள் ஜீவனுள்ள சாட்சியாக இவர்களை நிறுத்தும். மகிமை கனம் துதி உமக்கு இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.